அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் வணக்கம். முருங்கைக்காய் சாம்பார் எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மற்றவங்களுக்கும் நம்ம வீடியோ ஃபார்வர்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சாம்பாருக்கு வந்து என் ஃபேமிலியே அடிக்டட். ஸோ எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கா கப் அளவுக்கு நான் துவரம்பருப்பு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் மைசூர் தால் எடுத்திருக்கேன். நல்லா வந்து கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அது கூடவே மஞ்சத்தூள், பெருஞ்சீரகம், ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், சின்னதாக வந்து கட்டி பெருங்காயம், அது கூடவே வந்து ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், இதெல்லாம் வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பல்லாரி வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா வந்து ரெண்டு விசில் வர வரைக்கும் வந்து நான் ப்ரெஷர் விட்டு எடுத்துக்கிட்டேன். ப்ரெஷர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க போனதுக்கப்புறம் இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நான் வந்து முருங்கைக்காய் மட்டும்தான் நான் சேர்க்க போகிறேன். முருங்கைக்காய் சாம்பார் நான் முருங்கைக்காய் மட்டும்தான் சேர்ப்பேன். நான் வந்து ஒரு ரெண்டு முருங்கைக்காவை வே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சைஸுக்கு வந்து நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே உப்பு சேர்த்து கொஞ்சம் நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நான் வந்து ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் பொடி எடுத்திருக்கேன். நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு முருங்கைக்காய் சீக்கிரமாக வெந்துடும். முருங்கைக்காய் முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு வந்து நான் புளியை வந்து நான் கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ வந்து புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்ல புளிப்பு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக கெட்டியாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் லைட்டாக தான் புளிப்பாக வச்சுக்குவேன். இப்போ நல்லா வந்து உங்களுக்கு புளி வாசம் நல்லா உங்களுக்கு கொதிக்கிறது, நல்லா உங்களுக்கு வாசம் அடிக்கும். அந்த டைமில் இப்போ வேறு ஏனத்தில் நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைனா சன்ஃப்ளவர் ஆயில், அது கூடவே கடுகு, பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம், அப்புறம் நான் வந்து கறிவடகம் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷன் தான். அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா, அப்புறம் உளுத்தம் பருப்பு, அப்புறம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து கசக்கி விட்டு நீங்கள் வந்து கருவேப்பிலையை வந்து நீங்கள் சேர்த்து தாளித்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நான் அந்த மாதிரி தான் நான் ஆட் பண்ணுவேன். இது கூடவே காரத்துக்கு வந்து சும்மா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே வந்து எண்ணெயில் நல்லா வீடு மணக்க மணக்க நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம வேக வச்சுருந்த சாம்பாரை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நல்லா ஒரு கலக்கிட்டு நீங்கள் உப்பு இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க. உப்பு புளிப்பும், புளிப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் தாராளமாக புளி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதுமானது. உப்பும் சேர்த்துக்கிட்டு மேலே மல்லி இலை போட்டு இறக்குனா சூப்பரான சாம்பார் ரெடி. இதோட பெஸ்ட்டு காம்பினேஷனாக நான் வந்து வெண்டைக்காய் அன்றைக்கி வச்சுருந்தேன். அப்புறம் அப்பளம் வறுத்திருந்தேன், ஊறுகாய் தொட்டுக்கிட்டோம். வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மணக்கும் அந்த சாம்பார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.